Nediyon வணக்கம். இப்பொழுது திருப்பூர் நகரில் கட்டப்பட்டிருக்கும் திருப்பூர் குமரன் நினைவு மண்டபத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கின்றோம். திருப்பூர் ரயில் நிலையத்துக்கு எதிரே அது கட்டப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் தான் துணி மார்க்கெட், அதாவது துணி பனியன் ஆகிய பின்னலாடை துணிகள் அதிகமாக மொத்த விற்பனையும் சில்லறை விற்பனையும் நடக்கின்றது. அந்த இடத்தில்தான் அவர் மரணமடைந்த, அதாவது அடிபட்டு கீழே விழுந்த இடமும் அங்குதான் அமைந்திருக்கின்றது. நினைவு மண்டபத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. இப்பொழுது அங்குதான் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடமாக காணப்படுகின்றது.
இப்பொழுது திருப்பூர் குமரன் நினைவு மண்டபம் இருக்கும் திருப்பூரில் தான் நாம் நிற்கின்றோம். திருப்பூர் குமரன் 1932ஆம் ஆண்டு பொங்கலுக்கு சில தினங்களுக்கு முன்பு தான் இறந்து போயிருக்கின்றார். அவர் அதிக நாள் உயிர் வாழவில்லை. அவர் வாழ்ந்த
அவர் 28வது வயதிலேயே அவர் இறந்து போயிருக்கிறார்.
வாழ்க்கையில் அவர் இறந்து போயிருக்கின்றார். அவர் நினைவாக கட்டப்பட்ட அந்த நினைவு மண்டபம் தான் இப்பொழுது திருப்பூர் ரயில் நிலையத்துக்கு மிக அருகே காணப்படுகின்றது. இதன் வலது பக்கத்தில் ரயில் நிலையம் அமைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் தான் திருப்பூர் குமரன் நினைவு மண்டபம் கட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் இங்கு உள்ள தமிழ் அறிஞர்கள் பலரின் புகைப்படங்களும் உள்ளே வைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று திருப்பூர் குமரனின் மனைவியானவர் 1990களுக்கு பிறகுதான் 98இல் மரணம் அடைந்திருக்கின்றார். இந்த திருப்பூரிலே வாழ்ந்து அவரின் சமாதியும் உள்ளே காணப்படுகின்றது. இது வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு இடமாக காணப்படுகின்றது. அதாவது அதே போன்று வெள்ளையர்களை எதிர்த்தும் ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் மிகப்பெரிய அறப்போராட்டம் நடந்த ஒரு இடத்தில் உள்ள நினைவு சின்னத்தில் தான் இப்பொழுது நாம்
தீரன் சின்னமலை இந்த கொங்கு மண்டலத்தில் இருந்துதான் 1756 பிறந்து 1799 வரை போராடி அதன் பிறகு ஆங்கிலேயர்களால் அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதுவும் தாய்நாட்டின் தேசிய கொடியினை உயிரை விடவும் நேசித்து உயிர் உள்ளவரை காத்த திருமகனை பெற்ற பேறு தமிழகத்துக்கு உண்டு. அவர்தான் திருப்பூர் குமரன். திருப்பூர் குமரன் என்றே பெரிதும் அறியப்பட்டு இந்திய வரலாற்றில் நீங்கா இடம்பெற்ற அந்த விடுதலை போராட்ட வீரனான குமாரசாமியின் சொந்த ஊர் சென்னிமலை. குடும்ப தொழிலான நெசவு தொழிலில் ஈடுபட்ட குமரன் வறுமை காரணமாக பிழைப்பு தேடி ஈரோடு சென்றார். பின்னர் திருப்பூர் வந்தார். காந்தி அடிகளின் போதனையினை பின்பற்றி கதராடை அணிய தொடங்கி விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட குமரனை 1932ஆம் ஆண்டு சட்ட மறுப்பு இயக்கத்தில் சாத்வீக மறியலுக்கு சென்றார். சாத்வீகம் என்றால் ஒரு அமைதியான போராட்டம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எதற்கு இந்த வார்த்தை இங்கே திணிக்கப்பட்டுள்ளது என்று தெரியவில்லை. இதை பற்றி அடுத்தடுத்து பார்ப்போம். எழுதியுள்ளதை பற்றி உள்ளே கூட அதை பற்றி தகவல்கள் இருக்கின்றன. நினைவு மண்டபம் பல பகுதிகளாக பிரித்து கட்டப்பட்டிருக்கின்றது. முதலில் கட்டப்பட்டது நினைவு தூண் 1957 கட்டப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது நமது மாநில அரசுக்கு தமிழ்நாடு அரசு என்று பெயர் கிடையாது. காமராஜர் ஆட்சி செய்ததாக தெரிகின்றது. அப்பொழுது இந்த நமது மாநிலத்துக்கு சென்னை மாகாணம் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது வைக்கப்பட்ட நினைவு தூண் தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த அதாவது நம்ம பார்த்தோம்னா இந்த நினைவு மண்டப பகுதியிலேயே அண்ணாவின் மனைவியாருக்கும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். 1998 தான் அவர் மரணமடைந்திருக்கின்றார். மரணமடைந்த பிறகு இங்கேயே அவருக்கு சமாதியும் எழுப்பப்பட்டுள்ளது. ராமாயி அம்மாள் அவருடைய இயற்பெயராக இருக்கின்றது. இந்த மரத்தின் கீழ்தான் அவர் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அண்ணா திருப்பூர் குமரன் இறந்த பிறகு பல ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து தற்பொழுதுதான் 30 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்திருக்கின்றார். இந்த நினைவு மண்டபம் மிக அழகான முறையில் காணப்படுகின்றது ரயில் நிலையத்துக்கு எதிரே. இந்த கட்டடத்தை எப்ப திறந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1987 காலகட்டத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது திட்டம் தீட்டி கட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு அவர்களால் திறக்கப்படவில்லை. ஆளுநரின் அதிகாரிகளால் பிறகு இந்த கட்டடமானது திறக்கப்பட்டிருக்கின்றது. அப்படிதான் கல்வெட்டு வைக்கப்பட்டுள்ளது. இது அந்த நினைவு மண்டபத்தின் முன்பக்க பகுதி. அவர் மார்பளவு சிலை அங்கே வைக்கப்பட்டுள்ளது. எந்த அதிகாரிகள் திறந்தார்கள் என்ற தகவல்களும் அங்கே கிடைக்கின்றன. பாத்தீங்கன்னா தெரியும். கார்த்திகேயன் என்ற பெயர் இருக்கின்றது. அதாவது ஆட்சியர் அவர் IAS அதிகாரி, அவர்தான் திறந்திருக்கின்றார். ஆளுநரின் அதிகாரியாக இருக்கின்றார். இப்ப நம்ம உள்ள போனோம்னா இந்த இடத்துல வந்து ஏராளமான, அதாவது திருப்பூர் மாவட்டத்திலிருந்து விடுதலைக்காக போராடியவர்களின், அது மாவீரர்களின் புகைப்படங்களும் வைக்கப்பட்டுள்ளன. தமிழ் அறிஞர்களின் புகைப்படங்களும் வைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இந்த திருப்பூர் குமரனின் முழு வாழ்க்கையும் புகைப்படமாக வைக்கப்பட்டுள்ளது. வாங்க ஒவ்வொன்றாக பார்ப்போம். இது தீரன் சின்னமலையின் புகைப்படம், இது தமிழ் அறிஞர்களின் புகைப்படம். அதே போன்று அங்கு போராடிய விடுதலைக்காக, தமிழக இந்திய விடுதலைக்காக போராடிய ரத்தம் சிந்திய மாவீரர்களின் புகைப்படங்களும் ஏராளமாக வைக்கப்பட்டுள்ளன.
பல
அத்தனை பெயரையும் இப்பொழுது சொல்ல வேண்டுமென்றால் சிரமம். ஆகவே புகைப்படங்களை மட்டும் நான் காட்டுகின்றேன். நேரம் கிடைத்தால் நீங்கள் ஒரு முறை சென்று முழுவதும் படித்துக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் பிறந்தவர். அதன் பிறகு 5ஆம் வகுப்பு வரைதான் படித்திருக்கின்றார். அதன் பிறகு அவர் வேலைக்கு சென்று விட்டார். ஒரு கம்பெனியில் குமாஸ்தாவாக பணியாற்றி இருக்கின்றார். ஈரோட்டுக்கு வேலை தேடி சென்றவர் திருப்பூருக்கு பின்னர் வந்தார். இங்கு வந்து அவர் ஒரு கம்பெனில பணி செஞ்சிருக்கார், வேலை செஞ்சார். அந்த கம்பெனி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈஞ்சையூர் கந்தசாமி கவுண்டர் என்ற ஒருவரின் மில்லில் இவர் பணியாற்றி இருக்கின்றார். அப்பொழுதுதான் போராட்டத்துக்கு காந்தியடிகளால் ஈர்க்கப்பட்டு அமைதி வழி போராட்டத்துக்காக இங்கு வந்து போராடிய பொழுது அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். தாக்கப்பட்ட பொழுது கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். 30க்கும் மேற்பட்ட காவலர்களால், அதாவது ஆங்கிலேய அதிகாரிகள் தாக்கப்பட்ட பொழுது தலை மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது, உடைந்து விட்டது. அதன் பிறகு மருத்துவமனையில் சென்று அவருக்கு சேர்த்து சிகிச்சை பலனளிக்கவில்லை. 10ஆம் தேதி தாக்கப்பட்டவர் 11ஆம் தேதி இறந்து விட்டார். அதன் பிறகு அவர் இங்கேயே, அதாவது அங்குள்ள அவர் தம்பி அடக்கம் செய்திருக்கின்றார். ஆறுமுகம் அவரின் பெயர். அதே போன்று ராஜ கோபால், மாணிக்கம் செட்டியார், வெங்கடாச்சலம் பிள்ளை ஆகியோரும் அப்பொழுது அடக்கம் செய்யப்பட்ட பொழுது அவருடன் இருந்திருக்கிறார். நினைவு மண்டபத்தில் வேறு சில முக்கியமான தியாகிகளுக்கும் பெரிய புகைப்படங்கள் வைக்கப்பட்டுள்ளன. தாயார் லட்சுமி அம்மாள் மற்றும் தியாகி மா பொங்காளி முதலியார், தியாகி ஆ அப்புக்குட்டி ஆகியோருக்கு இந்த இடத்தில், அதாவது இவரோடு சேர்த்து மிகப்பெரிய புகைப்படங்களாக வைக்கப்பட்டுள்ளன. அவரது திருப்பூர் குமரனின் தாயார் பெயர் கருப்பாயி, தந்தை பெயர் நாச்சிமுத்து முதலியார். இது தாக்கப்பட்ட பொழுது, அதாவது தாக்கப்பட்ட காட்சிகளை படமாக வரைந்து நமக்கு வைத்துள்ளார்கள். கொடியை அவர் கடைசி வரை கையிலிருந்து விடவே இல்லை. வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்ற சொற்களையும் அவர் உச்சரித்துக் கொண்டே இருந்தார் உயிர் பிரியும் வரை என்று பல இடங்களிலும் அந்த புகைப்படத்துக்கு கீழேயும் எழுதப்பட்டுள்ளது. வரையப்பட்ட புகைப்படத்துக்கு கீழே எதிரே உள்ள அந்த கல் தூணிலும் எழுதப்பட்டுள்ளது. இந்த இடத்துக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம். அங்க இருந்து 100 மீட்டர் ரயில் நிலையத்துல இருந்து வந்தோம்னா, அந்த நினைவு மண்டபத்துல இருந்து வந்தா இந்த இடத்துலதான் அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். இந்த இடத்துல போராட்டம் நடந்திருக்கின்றது. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு பக்கத்துல, அதே போல எதிரே ஒரு காவல் நிலையம் காணப்படுகின்றது. ஒரு தேவாலயமும் பக்கத்துல இருக்குது. அந்த இடத்துல அந்த மரத்துக்கு கீழே தான் அவர் போராடி இந்த இடத்துலதான் நிலை குலைந்து கீழே விழுந்திருக்கின்றார், மண்டை உடைந்து. அந்த இடத்தில் சிறிய ஒரு நினைவு தூண் அமைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஒரு தேசிய கொடி ஏற்றுவதற்கு கொடிக்கம்பமும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இப்ப அந்த இடத்துலதான் நம்ம நிக்கிறோம். இந்த நினைவு மண்டபத்தை பார்க்கறவங்க கட்டாயம் இதையும் பார்த்துட்டு வாங்க. இது அந்த இடத்துல ரொம்ப பக்கத்துலதான் இருக்கு. இந்த இடத்துலதான் அவர் மிகப்பெரிய அளவில் அன்று போராட்டம் நடந்த பொழுது தாக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமல்ல, பலரும் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர் தன்னுடைய உயிரையே ஒரே நாளில் உயிர் அவரிடமிருந்து பிரிந்து விட்டது. அதன் நினைவாக அந்த நினைவு தூணும் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னா தெரியும், திருப்பூர் நகராட்சி, அதாவது சுதந்திர பொன்விழா ஆண்டில் இது வைக்கப்பட்டுள்ளது. நான் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.